செல்பட்டிக்காரன் போயிடுறேன் பின்னாடி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியார்.
அப்பா சீட்டு வாங்கிட்டாப்பா. ரெண்டாவது மாடு.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியார். வேன்பட்ட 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 நடைபெ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியார்.
ஓட்டுறா தம்பி, ஓட்டுறா ஓட்டுறா கார்த்தி,
வேன்பட்ட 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 வேன்பட்ட.
ஓட்டுறா கார்த்தி, ஓட்டு கார்த்தி, ஓட்டுறா
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
கார்த்தி.
செம்பனூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற சேவூர்மால் ஐயனார் கோயிலுடைய புரவியெடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூணு பதினான்கு வண்டிகள்.
பையப்பா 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 கார்த்தி. மாட்டை விடு கார்த்தி, மொத மாட்டை விடு கார்த்தி,
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட பாராவை நாரதத்து சோனமுத்து சேர்வை செம்பனூர் பசும்பொன் பாலமுருகனுடைய மாடு முதலாவதாக.
மொத மாட்டை விடு,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணிக்கரைப்படி கோட்டை கோட்டை சாமி பிரதர் தான். வேண்முதா பண்ண வேண்முதா பண்ண வேண்முதா பண்ண வேண்முதா பண்ண வேண்முதா.
மொத மாட்டை விடு.
பெறுவதற்கு மதுரை மாவட்ட பறவை நகரப்பட்டி சோனைமுத்து சேர்வை நினைவா நினைவாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகனுடைய மாடு முதலாவதாக.
இதில் போ,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணிக்கரைப்படி கோட்டை சாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் அழகா, மதகுப்பட்டி ராஜா பாலா, ஏ வல்லாளப்பட்டி அனுமந்தராமன் நினைவாக ஓ அக்கினியா, கமராவதி ஏழை காத்த அம்பலவா, குமாரப்பட்டி விசால் கரடி புறத்தில் இருக்கிற எஸ் பாவா, முத்தராசன் அன்பு பிரதர்சா, களம்பூர் பி ஆர் அழகா, மீனாட்சிபுரம் ராஜேஸ்வர மஞ்சக்கரப்பன் சுவாமி துணை ஆலம்பட்டி பர்மா காளியா, வானாவயல் மாரிமுத்து சேர்வை கல்லுக்குமார் சேர்வையா.
போய்கிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. மாட்டை விடு, மாட்டை விடு கார்த்தி, மாட்டை விடு கார்த்தி, மாட்டை விடு. மாடு போட்டு முன்னாடி போட்டோம், மாடு போட்டும் கார்த்தி,
வேன்போட்ட வேன்போட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
மாட்டை விடு, எல்லா மாட்டையும் விடு. ஆட்டாமல் ரோட்டை விட்டு ஆட்டாத.
தற்சமயம் முதல் பரிசு
ஓகே, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. போ
சேர்வை செம்பனூர் பசும்பொன் பாலமுருகனுடைய மாடு முதலாவதாக.
போ போ போப்பா போப்பா, போயிருப்பா போயிருப்பா போயிருப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் முத்தரசன் அன்பு சகோதரத்தினுடைய மாடு இரண்டாவதாக.
ஏய் நீ சேஃப்டியா போ, நீ சேஃப்டியா போ, டேய் நீ சேஃப்டியா போடா. போயிரு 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 போயிடுறா. நீ வேடிக்கை பார்க்காத. அப்படியே போ, அப்படியே போ.
பைக்ல வந்துடுறேன். வேன் போட்டேன் வேன் போட்டேன்.
இதிலான போ,
முன்னாடி போற பைக்கா போனேன், முன்னாடி போற பைக்ல போனேன்.
இதிலான போப்பா.
வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாவடிப்பட்டி கூட கருப்பர் கோட்டையூர் பிரியதர்சனுடைய மாடு முதலாவதாக.
வலது பக்கமாக வச்சு ஓட்டு.
வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் முதா போட்டேன் வேன் முதா போட்டேன்.
அவரை விடு கார்த்தி, அவரை விடு, அவரை விடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மடைக்கருப்பர்பட்டி கோட்டை சாவிக்கிறது மதகுப்பட்டி பி ஆர் அழகா, வரவே நகரத்தது சோழமுத்து சேரை பிதம்பூர் பசும்பொன் பால முருகனா,
சைடில் வச்சுப்பா. டேய் கார்த்தி வண்டிடா, ஓட்டுறா போட்டுறா. கார்த்தி நீ சைடில் வேடிக்கை வைக்காத கார்த்தி, கண்ணாடியை பாரு.
மாடு முதலாவதாக.
ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு. கண்ணாடியில் பாருப்பா, திரும்பி பார்த்தீங்கன்னா வண்டி அலம்பும். போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. நிற்காத, முன்னாடி போயிரு, மொத மாட்டுக்கு போயிரு.
சுரேஷ் பாலாய். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள்.
ஆ
பின்னாடி போற டூ வீலர்ல வாங்க தம்பி, பின்னாடி போற பைக்ல பின்னாடி வந்துருங்க. முதலாவதாக
வாய்ப்பு கிடைக்கலன்னா பைய போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மடைக்கரைப்பட்டி கோட்டை சாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் பி ஆர் அழகுடைய மாடு.
ரொம்ப இறங்கி போகிற, இறங்கி ஏறுறதுக்கு வழி விடு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் பச்சையப்பனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பரடி நகரப்பட்டி சோனைமுத்து சேர்வையா, கூடலூர் தவம் பிரதர்சா, கோட்டையூர் பிரியதர்சியா, வெள்ளாளவட்டி அனுமந்த அனுமந்த ஸ்ரீயா, தமராக்கி ஏழைகாத்த அம்பலம் தனுஷ் சம்பளமா, குமாரப்பட்டி விஷால் கண்ணனா, அன்பு பிரதர்ஸ் முத்தூரா.
ஓட்டுப்பா,
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மடக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் உடைய மாடு மூன்றாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியால். சிவகங்கை மாவட்டம் செம்பனூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தேவர்மலை ஐயனார் கோவிலுடைய துறை எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மடக்கரைப்பட்டி கோட்டைசாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் அளவுடைய மாடு முதலாவதாக.
ஐயா போ,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பரணி நோரப்பட்டி சோனிமுத்து சேர்வையா, மாவடிப்பட்டி கோட்டை கருப்பசாமியா, வல்லாளப்பட்டி அனுமந்த ராமனா, தமராக்கி ஏழை காத்த அனுசம்பளமா, குமாரப்பட்டி விஷால் கண்ணனா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மடைக்கருப்பட்டி கோட்டை சாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாவடிப்பட்டி குடை கோட்டை டிரான்ஸ்போர்ட் கோட்டை ஊரை பெரிய தரிசியா, குமாரப்பட்டி விஷால் கண்ணனா.
போப்பா.
முதல் பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தமராக்கி ஏழைகாத்தம்ம தனுஷ் சம்பளமா, குமாரப்பட்டி விஷால் கண்ணனா, முத்தரசன் அன்பு பிரதர் பவதர்சனா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியால்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மடக்கருப்பட்டி கோட்டை சாமி பிரத மதகுப்பட்டி பி ஆர் அளவுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகிற கடியாபட்டி செந்தியன். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மாவடிப்பட்டியா, தமராக்கியா, குமாரப்பட்டியா, புத்தரத்தனா, தாடா வயலா, முத்தூர் வாணியக்குடியா, காடாத்தி வயலா, பாதரக்குடியா, எம்பலூரா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டியார்.
ம்
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அனுமந்த ராமனா, தமராக்கியா, குமாரவட்டியா, புத்தரத்தனா, மீனாட்சிபுரமா, தானா வயலா, முத்தூர் வாணியங்குடியா, காடாத்தி வயலா, பாதரக்குடியா, செம்பலூரா.
அவர் ஏற்கனவே டாஸ் ஆயிட்டார் ஐயா.
ஒன்றல்ல இரண்டல்ல பன்னெண்டு வேன் போய் திருப்பினேன், வேன் போய் திருப்பினேன், வேன் போய் திருப்பினேன், முன்னாடி வேன் போய் திருப்பினேன், வேன் போட்டேன், வேன் போட்டேன், வேன் போய் திருப்பினேன், முன்னாடி டிராக்டர் சுத்தினேன், பச்சை கொடி பச்சை கொடி வேன் போட்டேன், சுத்தினேன், முன்னாடி போய் சுத்தினேனே, டிராக்டர் போய் சுத்தினேன், டிராக்டர் சுத்தினேனே, டிராக்டர் போய் சுத்தினேன், போய் சுத்தினேன், டிராக்டர் போய் சுத்தினேனே.
கழனி வாசல்லப்பா. கார்த்தி நம்ம சேஃப்டியை பார்த்துக்க கார்த்தி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள்.
ஐயா டாஸ் ஆகணும்னா கரையில் ஏறி நின்றுக்கிட்டாரு.
டிராக்டர் சுத்தினேன், டிராக்டர் சுத்தினேன்.
கார்த்தி நமக்கும் ட்ரக்கை சுற்றி கார்த்தி, பின்னாடி விட மாட்டாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக.
பைய பைய போ, பைய போ, ஒன்றும் அவசரம் இல்லை. பைய போ கார்த்தி, பைய போ, பைய
கொடியில ஒரு ஆள், கொடியில ஒரு ஆள், கொடியில ஒரு ஆள். போட்ட போட்ட.
பைய போ. எதுக்கு ஆள் வருவாங்க பார்த்துக்கிறேன்.
முதலாவதாக மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக.
சுத்திரு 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 சுத்திரு, போயிரு.
கொடியில ஒரு ஆள், கொடியில ஒரு ஆள் பிடிக்கிறா, கொடியில ஒரு ஆள்.
அப்படியே போ, அப்படியே போ. எதுக்கு மாடை பார்த்துக்க கார்த்தி. ஆ பிரச்சனை இல்லை, பின்னாடி பிரச்சனை இல்லை.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக.
பைய போ, பைய போ, பைய போ.
முன்னாடி பாரு, டூ வீலர் வந்துரு, அப்ப ஓரமா நின்னுங்க, கீழே இறங்கி நின்னுங்க, இல்ல கீழே பாருங்க.
கார்த்தி நீ சேஃப்டி.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மடுக்கருப்பட்டி கோட்டை சாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி நாச்சியம்மாள் கூடலூர் தளம் பிரதான். வேன் போட்டேன், வேன் போட்டேன். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக.
கார்த்தி சேஃப்டியா போ கார்த்தி. கார்த்தி சேஃப்டி, பைய போ, பைய போ. கார்த்தி நீ சேஃப்டி. ஓய்
பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அவ்வளோ மாடு இல்லை, அவ்வளோ ஒரே மாடு தான் வருது.
ஓகே ஓகே ஓகே. உன் நல்லா வலது பக்கம் வச்சு ஓட்டு. உனக்கு வலது பக்கம் வச்சு ஓட்டு.
ஒரு மாடு மாறட்டும்ண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு
ஓகே ஓகே, ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு.
ரைட்டு விளையாட போகிறாங்க, லெஃப்டில் போகிறாங்க.
சரி, சைடாக ஒடியாராத.
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஏய் நின்னுப்பா.
முதல் பரிசை பெறுவதற்கு
அப்படி வச்சுக்கோ.
ஓகே தானே?
ஓகே தான், ஓகே தான், அப்படியே
முதல் பரிசை பெறுவதற்கு மது சிவகங்கை மாவட்டம் வடகு வடகரைப்பட்டி கோட்டைசாமி விருது மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு முதலாவதாக. சக்தியா நீ ஓட்டுற மாதிரி ஆட்டுமாண்ணே. வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
கார்த்தி சேஃப்டியாரு.
இந்த வண்டி இந்த போட்டு போடுவோம்.
முதல் பரிசு பதினான்காவது சீட்டை எடுத்து தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு செம்பனூரை சேர்ந்த கங்காளி ஆண்டவன் நம்மளுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி இரண்டு தாரி சக்தி. முதல் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் நம்மள சக்தி பிரதரசுடைய மாடு முதலாவதாக.
பதினான்கா பதினான்காவது சீட்டு, பதினாலாவது சீட்டு இந்த மாடு. ஆ
ஓட்டி இரண்டு தாரதி சக்தி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மடக்கருப்பட்டி கோட்டைசாமி மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு இரண்டாவதாக.
ஓகே, அப்படியே போப்பா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பச்சையம்மாள் நாச்சியம்மாள் கூடலூர் தவம் பிரதார். ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வடிகள். பதினான்காவது சீட்டை எடுத்து தற்சமய முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூரை சேர்ந்த கங்காளி ஆண்டவன் அம்பலம் சக்தி பிரதர்சனுடைய மாடு முதலாவதாக.
பைய போ, பைய போ.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மடக்கருப்பட்டி கோட்டைசாமி பிரதர் மதகுப்பட்டி டி ஆர் அழகுடைய மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருவதாரர் கடியாபட்டி சத்தேர். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கூடலூர் தவம் பிரதர் ஓட்டி வருவதாரர் தவமணி. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளை நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் அம்பலம் சக்தி பிரதர்சனுடைய மாடு முதலாவதாக. பதினாலாவது சீட்டெடுத்து தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் அம்பலம் சக்தி பிரதர்சனுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வரதாரதி சக்தி. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் தவம்பிரதார் மதகுப்பட்டி பச்சநாச்சியம்மாள் ஓட்டி வரதார தவமணி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வடக்கரை பெருமடி கோட்டைசாமி பிரதர் மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு மூன்றாவதாக. ஓட்டி வரதாரதி சேர்த்தேன். நான்காவது பரிசை பெறுவதற்கு குமாரவட்டி விசால் கண்ணனா, புரண்டி புதுக்குடி விஸ்வ பிரபாவா, மீனாட்சிபுரம் ராஜேந்திரன், ஆலம்பட்டி பர்மா காளியா, தானவயலை சேர்ந்த காளிமுத்து சேர்வையா. ஒன்றல்ல இரண்டு முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் அம்பலமுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வர்றதாரதி சக்தி.
போ கார்த்தி. அந்த வண்டி போனுச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணி போ, குறையாத,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பச்சியம்மாள் கூடலூரை சேர்ந்த தவம் பிரதாஸ் ஓட்டி வரதாறு தவமணி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகு மணிக்கருப்பன்பட்டி கோட்டைசாமி பிரசாத் ஓட்டி வரதாரி கடியாபட்டி செந்தில்.
மாறாத, நீ இதுலயே போ.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் நம்மளுடைய வாடகை முதலாவதாக.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகா, கூடலூர் தவப்பிரதா, மாவடிப்பட்டி கோட்டை கருப்பசாமியா, வெள்ளாளப்பட்டி அனுமந்த வண்டியா.
ஓட்டுப்பா ஓட்டு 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 ஓட்டு
ஒன்றல்ல இரண்டு வேண்பாட்டு வேண்பாட்டு வேண்பாட்டு.
ஓட்டுப்பா ஓட்டா ஓட்டா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டு கங்காளி ஆண்டவன் நம்மளுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வர்றதாரதி சக்தி எங்க மேன்பதப்பட்ட என்பது
அப்படி
செம்பனூரில் அல்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வீரபெருமாள் ஐயனார் கோயிலுடைய புறவீடு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறியமாட்டு பந்தயத்திலே பதினான்காவது பதினான்கு வண்டிகளிலே பதினான்காவது சீட்டெடுத்து ஒடுக்கி இரண்டாவது தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காணி ஆண்டவன் நம்மளுடைய வார்டு முதலாவதாக.
போடா கார்த்தி, போயிட்டே இரு, போயிட்டே இரு, குறையாத. ஓகே அப்படியே போ.
ஓட்டி வர்றதாரடி சக்தி.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு வடகுப்பட்டி பி ஆர் அழகு மடக்கருப்பர் கோட்டைசாமி பிரதர் ஓட்டி வரதாரி கடியாபட்டி செந்தில். மூன்றாவது வேண்பட்ட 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 முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் நம்மளுடைய வார்டு முதலாவதாக.
பையப்பா பையப்பா
ஓட்டி வேண்பதா போட்டேன் வேண்பதா போட்டேன். முன்னாடி போற டூ வீலர்ல வாங்க தம்பிடா, முன்னாடி போற டூ வீலர் வாங்க வாங்க முன்னாடி போற டூ வீலர்.
பையப்பாப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காணி ஆண்டவன் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வரதாரதி சக்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணக்கருப்பர்பட்டி கோட்டை சாமி பிரதாஸ் மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு இரண்டாவதாக.
என்னப்பா அவர் லெஃப்ட் ஓட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பச்சையம்மாள் கூடலூர் தவம்பிரதாஸ் ஓட்டி வரதாரதி தவமணி.
ஓகே ஆ அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, எங்க மாத்திரம் ஓட்டுனா இதுல ஓட்டு.
மாடு பிரிக்கிறா. ஓட்டு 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 ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றோடு ஒன்று வீராம் நாராயண கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பதினான்காவது சீட்டெடுத்து தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வேண்பட்ட வேண்பட்ட முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காணி ஆண்டவர் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருவதாரதி சக்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பச்சையம்மாள் கூடலூர் தவம்பிரதாஸ் ஓட்டி வருவதாரதி தவமணி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மடைக்கருப்பர்பட்டி கோட்டை சாமி வரது மதகுப்பட்டி பி ஆர் அழகுடைய மாடு மூன்றாவதாக. ஓட்டுதா இதுடையா ஓட்டு எங்க வாத்துருவான்? சக்தியா தவமணியா செத்தியா எங்க வாத்துருவான்? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் நம்பலமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதகுப்பட்டி பச்சையம்மாள் கூடலூர் தவம்பிரத்துடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் கங்காளி ஆண்டவன் அம்பலம் கனி சக்தி பிரதார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மடக்கருப்பர் கோட்டை சாமி விருது மதகுப்பட்டி பி ஆர் அழகன். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி
டேய் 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 சூப்பர்ரா. ஏய் நீ ஓட்டுறா, ஏன்டா தாலி அலை கொடுக்குறிய?
மாடு முதலாவதாக. ஓட்டி வருவதாரதி தவமணி. வேண்பதா போட்டேன் வேண்பதா போட்டேன் வேண்பதா போட்டேன்.
பையப்பா பையப்பாப்பா பையப்பா பையப்போ பையப்போ.
வடக்கருமங்குடி கோட்டை சாமி பிறந்த மதகுபட்டி பி ஆர் அழகுடைய மாடு இரண்டாவதாக.
ஏ மைக் வண்டிக்கு முன்னாடி போனானுங்க, ஏன் அப்படி பண்றீங்க?
உதயமனாத உதயமனாத.
அது கூத்து நேருக்கு நேரம் கூத்தானே, ஒண்ணுமே பண்ண முடியாது, என்ன பண்ண முடியும்?
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதகுவட்டி பச்சைநாச்சி அம்மாளுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வரதாரதி தவமணி வெண்போட்ட வெண்போட்ட வெண்போட்ட.
வந்துட்டாரியா?
இரண்டாவது பரிசு பெறு வெண்போட்ட சிவகங்கை மாவட்டம் கங்காளி ஆண்டவன் அம்பலம்.
பைய பாப்பா,
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதகுப்பட்டி பி ஆர் அழகா கூடலூரா எங்க பாத்துருவா ஓட்டுடா இதுலையா ஓட்டு.
பைய பாப்பா, எல்லாத்தையும் அடிச்சிட்டாரியா? மறுபடியும் அடிச்சிட்டாரியா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, சக்தியா தவமணியா செந்தியா?
ஓட்டுறா கார்த்தி, கார்த்தி ஓட்டுறா. ஓகே,
ஓட்டுடா இதுல ஓட்டு. வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட வேன் போட்ட
ஆட்டாம ஓட்டு, ஆட்டாம ஓட்டு. ஓய் ஆ
போட்ட போட்ட. முதல் பரிசு பெறுவதற்கு வந்து வேன் அடிக்கடி வர வர பாட்டு பாட்டு கேட்டேன் வர.
லெஃப்ட் எடுத்துக்கோ கார்த்தி, லெஃப்ட் எடுத்துக்கோ கார்த்தி, கார்த்தி லெஃப்ட் எடுத்துக்கோ, லெஃப்ட் எடுத்துக்கோ. ஓகே கார்த்தி முன்னாடி.
எங்கடா போனீங்க பஸ்? நான் எங்கிட்ட போயிட்டேன்டா, எனக்கு தெரியலடா எங்க போனேன் எனக்கு.
வருங்கால ஜாம்பவான்.